வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். தீபாவளி பண்டிகை அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டு வருவதாக அமையட்டும். துணைநிலை ஆளுநர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் கிட்னி திருட்டு புகாருக்காக காத்திருக்கும் சுகாதாரத்துறை அதிகாரிகள். கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் வீட்டுக்குள் மழைநீர் போகும் நிலை. உடனடி நடவடிக்கை எடுக்க சோலை நகர் பகுதி மக்கள் கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி மக்கள் அனைவருக்கும் துணைநிலை ஆளுநர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
ஒளிமயமான தீபாவளி பண்டிகையொட்டி இந்திய மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக புதுச்சேரி மக்களுக்கு அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக புதுவை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். மேலும் தீபாவளி பண்டிகை நாட்டு மக்களிடையே ஒற்றுமையை, சகோதரத்துவத்தை பலப்படுத்துகிறது. இந்த தீபாவளி நம் அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக கொண்டு வருவதாக அமையட்டும். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறும் நிச்சய பாதையில் இந்தியா பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதனை வலுப்படுத்தும் விதமாக சுயசார்பு இந்தியா கொள்கையை பின்பற்றி இந்திய கலைஞர்கள் உற்பத்தி செய்யும் பரிசு பொருட்களை வாங்கி இந்த தீபாவளியை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ வேண்டுமென அவர் அந்த வாழ்த்து அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
ஒளிமயமான தீபாவளி பண்டிகையை ஒட்டி இந்திய மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக புதுச்சேரி மக்களுக்கு எனது அன்பான தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தீபாவளி பண்டிகை நாட்டு மக்களிடையே ஒற்றுமை, சகோதரத்துவத்தை பலப்படுத்துகிறது. இந்த தீபாவளி நம் அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை, மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக அமையட்டும். மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக, சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படாத வகையில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஹாப்பி தீபாவளி.
தமிழக கிட்னி மோசடி கும்பல் புதுச்சேரியிலும் தற்பொழுது கிட்னி திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளது.
ஏழை மக்களின் வறுமையை பயன்படுத்தி அவர்களின் கிட்னிக்கு சில லட்சம் ரூபாய் கொடுத்துவிட்டு உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை வாயிலாக பல கோடி ரூபாய் சுருட்டிய கும்பல் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தமிழகத்தில் சிக்கியது. இந்த சம்பவத்தில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனை அதிகாரிகள், ஊழியர்கள், ஏஜென்ட்டுகளுக்கு தொடர்பு உள்ளதாகவும் தனியார் மருத்துவமனைகளை நடத்தும் அரசியல்வாதிகளும் இதன் பின்புலத்தில் உள்ளதாகவும் புகார் எழுந்துள்ளது. இவர்கள் தமிழகத்தில் காவல்துறையிடம் மாட்டிக்கொண்டதால் இந்த தொழிலை புதுச்சேரிக்கு தற்போது மாற்றியுள்ளதாகவும் தெரிகிறது.
புதுச்சேரியில் புறநகர் பகுதியில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையில் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருவதாக தற்போது தகவல் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த கும்பல் தமிழகத்தை போல் புதுச்சேரியிலும் கிட்னி தானம் கொடுப்பவர் பெறுபவரின் உறவினர் என போலி ஆவணங்களை தயார் செய்து மோசடியில் ஈடுபட்டு வருகின்றனர். சில தினங்களுக்கு முன்பு ஒரே நாளில் 4 பேருக்கு கிட்னி மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுகிறது. புகார் எதுவும் தராத நிலையில் மோசடி கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தை சேர்ந்த மோசடி மற்றும் குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் சின்னஞ்சிறு மாநிலமான புதுச்சேரியை மையமாக வைத்து பல்வேறு மோசடி செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். கொலை, கொள்ளை, வழிப்பறி போன்ற செயல்களை அடுத்து கிட்னி திருட்டு சம்பவம் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
தீபாவளி பண்டிகையை ஒட்டி காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சௌஜன்யா தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாவட்ட காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு வாழ்த்து வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் மக்கள் அனைவரும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியுடன் ஆனால் பாதுகாப்பாக கொண்டாட வேண்டும் எனவும், பட்டாசுகளை வெடிக்கும் போது குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி பண்டிகை நாட்களில் விபத்துகளை தவிர்க்குமாறும் பொதுமக்களுக்கு அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. வர மண்டே தீபாவளி இருக்குது. உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். அதுக்கு நாங்கள் போலீஸ் மூலியமாக என்ன ஃபெசிலிட்டிஸ் வேணுமோ, என்ன சேஃப்டி செக்யூரிட்டி ப்ரொவைட் பண்ணணும், அதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் குழந்தையோட ஃபேமிலியோட சேர்த்து இந்த தீபாவளி நல்லா கொண்டாடுங்க.
தீபாவளியை முன்னிட்டு அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு ரொக்க பணம், பட்டாசு பாக்ஸ் மற்றும் இனிப்புகளை ஐஜி வீரராக வழங்கினார்.
அருண் சர்மா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தீபாவளி திருநாளையொட்டி உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அருண் சர்மா தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் IG Veeraragu, Arun Sharma தொண்டு நிறுவன அறங்காவலர் பிரபாதேவி வீரராகு ஆகியோர் கலந்து கொண்டு ரொக்க பணம் பெரியவர்களுக்கு 2000 ரூபாய், இளைஞர்களுக்கு தலா 1000 ரூபாய் மற்றும் பட்டாசு பாக்ஸ், இனிப்புகள் ஆகியவற்றை வழங்கினர். தொகுதி முக்கிய பிரமுகர்கள், இளைஞர்கள் நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர்.
வீட்டின் முன்பக்க கதவில் படுத்திருந்த 6 அடி நீள சாரப்பாம்பை கண்ட வீட்டின் உரிமையாளர் அலறி அடித்துக் கொண்டு ஓடினார்.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக மிதமான சாரல் மழை பெய்து வருகிறது. இதனால் விஷ பூச்சிகளின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி முதலியார்பேட்டை வஉசி நகரில் உள்ள தனியார் நிறுவன ஊழியர் வீட்டில் முன்பக்க கதவில் 6 அடி நீளமுள்ள சாரை கதவின் விளிம்பில் படுத்திருந்தது. இதனை அறியாத வீட்டின் உரிமையாளர் கதவை திறக்கும் போது கதவில் படுத்திருந்த சாரை பாம்பு சீறி பாய்ந்து சென்றது. இதை கண்ட வீட்டின் உரிமையாளர் வெளியில் வராமல் வீட்டிற்குள்ளே ஓடி கதவை தாழிட்டுக் கொண்டார். கதவை திறந்த வேகத்தில் சீறி பாய்ந்த சார பாம்பு அருகில் உள்ள மரத்தின் மீது ஏறி தப்பிச் சென்றது. மேலும் குடியிருப்பு பகுதியில் திடீரென்று வீட்டின் கதவில் சாரை பாம்பு படுத்திருந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி AFT பஞ்சாலை ஊழியர்களுக்கு தேசிய மக்கள் மன்றம் சார்பில் சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி AFT பஞ்சாலை ஊழியர்களுக்கு JCM மக்கள் மன்றம் சார்பில் தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது. சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் 5 கிலோ அரிசி, 3 கிலோ சர்க்கரை, பட்டாசு பெட்டி மற்றும் பரிசு தொகையை 350க்கும் மேற்பட்ட AFT தொழிலாளர்களுக்கு வழங்கினார். AFT பஞ்சாலை கடந்த 2020ஆம் ஆண்டு மூடப்பட்ட நிலையில் அரசும் அங்கு பணிபுரிந்த ஊழியர்களுக்கு முழுமையான நிலுவைத் தொகையை இதுவரை செலுத்தவில்லை. இந்த நிலையில் மிகவும் நலிவடைந்திருக்கும் AFT தொழிலாளர்களுக்கு சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் நிலையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி பரிசு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே செய்தியாளர்களை சந்தித்த JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு 350 AFT ஊழியர்களுக்கு சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி தீபாவளி பரிசு வழங்கப்பட்டதாகவும், ஏற்கனவே சார்லஸ் மார்டின் அரசுக்கு கோரிக்கை வைத்தது போல AFT பஞ்சாலையை எடுத்து நடத்திடவும் அதில் இருக்கும் கடன் தொகையை கட்டி அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் நடத்த திட்டம் அரசுக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அரசு இதுவரை எந்த பதிலும் கொடுக்காத நிலையில் விரைவில் நல்ல பதில் வரும் என எதிர்பார்ப்பதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இப்போது இந்த ஊழியர்கள் அனைவரும் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கின்றனர். அடுத்த வருடம் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அவர்களின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என கூறினார்.
சோலைநகர் பகுதியில் ஓடும் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் சாதாரண மழை பெய்தாலே மழைநீர் சாலைகளில் தேங்கி வீட்டுக்குள் செல்வதால் அப்பகுதி மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையிலிருந்து சோலைநகர் வழியாக குறிச்சிக்குப்பம் பகுதி வரை கழிவுநீர் வாய்க்கால் ஓடுகிறது. இந்த வாய்க்கால் புதிய ஆளுநர் மாளிகை அருகே கடலில் கலக்கும் நிலையில் வாய்க்கால் சரியாக தூர்வாரப்படாமல் இருப்பதால் கழிவுநீர் வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வாய்க்காலின் பல்வேறு பகுதிகளில் பிளாஸ்டிக் கழிவுகளின் அடைப்புகளும் செடிகள், மரங்கள் வளர்ந்து வாய்க்காலில் கழிவுநீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பாப்பம்மாள் கோவில் வீதி, எல்லை மாரியம்மன் கோவில் வீதி ஆகிய பகுதிகளில் சுமார் அரை மணி நேரம் தொடர்ந்து மழை பெய்தாலே மழைநீர் சாலைகளில் தேங்கி அப்பகுதிகளில் உள்ள வீடுகளின் உள் செல்கிறது. இதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். அரசு உடனடியாக அந்த வாய்க்காலை தூர்வாரி வாய்க்காலை சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தட்டாஞ்சாவடி தொகுதியை சேர்ந்தவர்களுக்கு தீபாவளி பரிசு தொகுப்பினை வழங்கினார்.
தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவரும் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளருமான ஆனந்தபாபு நடராஜன் தொகுதியில் உள்ள அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் பட்டாசு பாக்சுகளை ஆனந்தபாபு நடராஜன் வழங்கினார். இதில் பொதுமக்களும் கட்சி நிர்வாகிகளும் திரளாக கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீபாவளி பண்டிகை அனைவரது வாழ்விலும் ஒளிமயமான எதிர்காலத்தை கொண்டு வருவதாக அமையட்டும். துணைநிலை ஆளுநர் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழகத்தை தொடர்ந்து புதுச்சேரியிலும் கிட்னி திருட்டு புகாருக்காக காத்திருக்கும் சுகாதாரத்துறை அதிகாரிகள். கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாததால் வீட்டுக்குள் மழைநீர் போகும் நிலை. உடனடி நடவடிக்கை எடுக்க சோலை நகர் பகுதி மக்கள் கோரிக்கை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைத்தளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.